திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானான தான தான தானன தானான தான தான தானன தானான தான தான தானன தந்ததான. ஆராத காதலாகி மாதர் தமாபாத சூட மீதிலே விழி யாலோல நாய் விகாரமாகி இளஞ்சியாலே. ஆசாபசாசு மூடி மேலிட ஆசார வீணனாகியே மிக ஆபாசனாகி ஓடினாலும் அழிந்திடாதே. ஈராறு தோளுமாறு மாமுக மோடாரு நீபவாசமாலையு மேரான தோகை நீலவாசியும் அன்பினாலே.
ஏனோரும்.
மோது மாறு தீதர நானா சுபாடியாடி நாடொரு மீடேறு மாறு ஞான போதக மண்புறாதோ. வாராகி நீல் கபாலி மாலினி மாமாயி யாயி தேவி யாமளை வாசாம கோசரா பராபரை இங்குளாயி. வாதாடி மோடி காடு காலுமை மாஞால லீலியால போசனி மாகாளி சூலி வால யோகினி அம்பவானி. சூராரி மாப்புராரி கோமலை தூளாய பூதி பூசு நாரணி சோனாசலாதி லோகநாயகி தந்த வாழ்வே. தோளாலும் வாளினாலும் மாறிடு தோலாத வான நாடு சூறை கொள் சூராரியே விசாகனேசுரர் தம்பிரானே.